நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கோடைக்காலம் தொடங்கிவிட்டதால் வீராணம் ஏரியில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி துவக்கம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் வீராணம் ஏரி விவசாயத்திற்கும் குடிநீர் ஆதாரத்திற்கும் மிகப்பெரிய நீர் ஆதாரமாக இருந்து வருகிறது. சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஏரி முதலாம் பராந்தக சோழன் அவர்களின் மகன் ராஜசித்தன் சோழனால் மனிதர்களால் கைகளால் கொண்ட வெட்டப்பட்ட உலகிலே மிகப்பெரிய ஏரி. சுமார் 17 கிலோ மீட்டர் நீளமும் 5.5 கிலோ மீட்டர் அகலமும் கொண்ட இந்த ஏரியில் தற்போது 45 அடி நீர்மட்டம் இருந்து வருகிறது. ஏரிக்கு நீர்வரத்து இல்லாத நிலையில் சென்னை குடிநீருக்காக 74 கன அடி தண்ணீர் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வீராணம் ஏரிக்கு மற்ற காலங்களை விட கோடை காலத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பறவைகள் வருகை தருவது வழக்கம். ஏனெனில் மிகப்பெரிய நீர் ஆதாரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மரங்கள் மற்றும் வயல்வெளி பகுதியில் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் வெளி மாவட்டம், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து கூட பறவைகள் வருவதுண்டு. இந்நிலையில் தற்போது கோடை காலம் துவங்கிவிட்ட நிலையில் பருவநிலை மாறுதலுக்காகவும் இரைகள் உண்பதற்காகவும் மற்றும் தங்கள் இனப்பெருக்கத்திற்காகவும் பறவைகள் வருகின்றன. இதனால் சுற்றுப்புற சூழல் மேம்பாடு அடைவதோடு மட்டுமின்றி வீராணம் ஏரி கரைப்பகுதி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் பல்வேறு வகையான மரங்கள் வளர்வதற்கும் பறவைகள் வரத்து காரணமாக அமைகிறது. இந்நிலையில் முக்கியமான பறவைகள் வரத்து தற்போது துவங்கியதால் இதுகுறித்த கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. வனத்துறை சார்பில் 2 குழுக்களாக பிரிந்து பள்ளி, கல்லூரி மாணவர்கள் உடன் செல்ல ஏரிக்குள் இருக்கும் மரங்களில் வசிக்கும் பறவைகள் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களில் நடமாடும் பறவைகள் குறித்து வனத்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். இதுகுறித்து அறிந்த விவசாயிகளும் பொதுமக்களும் தெரிவிக்கும் போது தற்போது ஏரியை முட்புதர்கள் அகற்றி தூர்வாரி பராமரிக்க வேண்டும். மேலும் கரைகள் பகுதிகளில் பல்வேறு வகையான மரக்கன்றுகள் நட வேண்டும். இதன் மூலம் இன்னும் அதிக அளவில் பறவைகள் வரத்து அதிகரிக்கும் எனவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.